புதன் பகவானுக்கு உரிய நாளாகும். இந்த புதன் கிரகத்திற்கு அதிதேவதை பெருமாள் ஆவான். இந்த கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம். உங்களுக்கு ஏதாவது காரிய தடை ஏற்பட்டால் புதன்கிழமை அன்று விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் காரிய தடை நீங்கும். இந்த நாள் எந்த ஒரு நல்ல காரியங்களை செய்ய உகந்த நாள் ஆகும். இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்றும் சொல்லும் அளவிற்கு இந்த புதன்கிழமை மிகவும் விசேஷமான நாளாகும். புதன்கிழமை அன்று பித்தளை பொருட்கள் வாங்குவது சிறப்பு. ஆனால் இந்த நாளில் இருக்கும் பித்தளை பொருட்களை விற்கவோ மாற்றவோ கூடாது. கல்வி தொடர்பான எந்த செயலையும் புதன்கிழமை அன்று வீட்டில் இருக்கும் புத்தகங்களை எரிக்கவோ விற்கவோ கூடாது. புதன்கிழமை அன்று வாய் தவறியும் அடுத்தவர் மனது நோகும்படி திட்டிவிடக்கூடாது. இந்த நாளில் உவர்ப்புத்தன்மை உள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் உண்ணலாம். புதன்கிழமை அன்று எண்ணெய் குளியலுக்கு உகந்த நாளாகும். இந்த